பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஐந்தில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். A plus B equal to நாற்பத்தி ஐந்து டிகிரி எனில் ஒன்று ப்ளஸ் டேன் ஏ பெருக்கல் ஒன்று plus tan B equal to இரண்டு என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது A plus B equal to நாற்பத்தி ஐந்து டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இடதுபுறம் எடுத்துட்டு வலதுபுறம் இரண்டுன்னு காட்டலாம். இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று ப்ளஸ் டேன் ஏ பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் பி என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பெருக்கலாம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் டேன் பி எனும் பொழுது மதிப்பு டேன் பி, ஒன்று பெருக்கல் டேன் ஏ எனும் பொழுது டேன் ஏ, டேன் ஏவோட டேன் பியை பெருக்கிற மதிப்பானது tan A plus tan A பெருக்கல் டேன் பின்னு கிடைக்குது. இதை வரிசையாக எழுதுகிறோம் அப்படின்னா ஒன்று ப்ளஸ் டேன் ஏவை முதல்ல எழுதிடலாம். ஒன்று plus tan A plus tan B plus tan A tan B, tan A tan B. இந்த இடத்துல நம்ம முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். ஆல்ஃபா மற்றும் பீட்டாக்கு பதிலாக ஏ மற்றும் பின்னு கோணங்கள் இருக்குது. முற்றொருமையானது tan of A plus B equal to tan A plus tan B by எதற்கு சமம்னா ஒன்று மைனஸ் tan A tan பிக்கு சமம். நியூமரேட்டர் மதிப்பு இந்த முற்றொருமையில் பார்த்துட்டோம்னா tan A tan பின்னு tan A plus tan பின்னு இருக்குது. நியூமரேட்டரில் tan A plus tan B. எனவே tan A plus tan B என்பது எதற்கு சமம்னா tan A tan of A plus B பெருக்கல் ஒன்று மைனஸ் tan A tan B என்பது எதற்கு சமமாக அமையும்னா tan A plus tan பிக்கு சமமாக அமையும். இப்போ முதலில் எழுதியிருக்கக்கூடிய சமன்பாட்டில் tan A plus tan பிக்கு பதிலாக நம்ம என்ன பிரதியிடலாம்னா tan of A plus B பெருக்கல் ஒன்று மைனஸ் tan A tan பின்னு பிரதியிட்டுக்கலாம். அது இல்லாமல் இறுதி உறுப்பு ப்ளஸ் tan A tan பின்னு இருக்குது. இந்த ஏ ப்ளஸ் பியின் மதிப்பானது நாற்பத்தி ஐந்து டிகிரி என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஐந்து டிகிரின்னு பெரு பிரதியிட்டுக்கலாம். ஒன்று minus tan A tan B plus tan A tan B. Tan நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்று. இப்போ ஒன்று பெருக்கல் ஒன்று minus tan A tan B plus tan A tan B. ஒன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று minus tan A tan B எனும் பொழுது ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான். எனவே ஒன்று மைனஸ் tan A tan பின்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் இறுதி உறுப்பு tan A tan B. Minus tan A tan B plus tan A tan B ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு. எனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை நாம் நிரூபிச்சிட்டோம். தேர்ஃபோர் ஒன்று ப்ளஸ் tan A பெருக்கல் ஒன்று plus tan B equal to இரண்டு என நிரூபிக்கப்பட்டது.
Thank you.